ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க திவ்யா. இன்னைக்கு என் தலைக்கு வந்து நான் என்ன ரெடி பண்ண போறேன், எங்க இடத்தோட எங்க எண்ணெய். இது ஏன்டா இவ்வளோ ராத்திரில நீங்க வீடியோ பிடிக்கிறேன்னு நினைப்பீங்க. எனக்கு காலையெல்லாம் டைம் கிடைக்க மாட்டேன்ருச்சு. வேலையை விட்ட வீட்டு வேலையும் பார்க்கறது, மறுபடியும் வேலைக்கு போகுதுன்னு எனக்கு டைம் ஓடிடுது. இந்த நேரத்தையும் நான் விட்டுட்டேன்னா மறுபடியும் வீடியோ என்னால் எடுக்க முடியாது.
உடஞ்சு போச்சுன்னா ஜாப்பனீஸ் அந்த பானையில ஒட்ட வைப்பாங்க.
அதனால நம்ம சின்ன எக்யூப்மெண்ட்ஸை வச்சுட்டு ஒரு சின்ன வீடியோ எடுத்துடலாம். இது முயல் ரத்தம்.
அந்த பானையோட உருகும் ஆழமும் அதிகமாயிடும்.
இந்த நான் வெள்ளை துணியில நல்லா ரத்தத்தை முக்கி வச்சுக்கிறது.
அது மட்டும் இல்லாம அதோட வலிமையும் கூடி போயிடும்.
இதுல செம்பருத்தி, நான் எனக்கு சிவப்பு செம்பருத்தி கிடைக்கல, பிங்க் செம்பருத்தி கிடைச்சது. அதோட செம்பருத்தி இலை, ஒரு 2 நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம். அதுக்கடுத்து லாஸ்ட்ல தான் இது போடணும். இதுக்கடுத்து இப்போ நம்ம இந்த வீடியோ பார்த்துடலாம் வாங்க. கட்கர் நீ பாத்தீங்கன்னா இப்ப கடாய் சூடு ஆயிட்டு இருக்கு. அதுல தண்ணி இருக்கு, அது ட்ரை ஆயிட்டு இருக்கு பாருங்க. இதுல நான் 3/4 லிட்டரு எண்ணெய் எடுத்துக்கிறேன். 1/2 லிட்டரு வந்து 150 ரூபாய் சொன்னாங்க. நம்ம கிட்ட பட்ஜெட் இல்லை, அதனால 70 ரூபாய் கொடுத்துட்டு இந்த 3/4 லிட்டரு கொண்டு வந்தாச்சு. பாத்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. ஸ்லோ லிம்ல வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி போட்டுடலாம். எண்ணெய் போட்டாச்சு. போட்டாச்சு. இந்த பாட்டில் இருக்கட்டும் நம்மளுக்கு. கொஞ்சம் எண்ணெய் சூடான உடனே இது அப்படியே போட்டுடலாம்.
இப்படிதான் டீம் ஜோக்கர் உருவாச்சு. யாராலும் செய்ய முடியாது.
இப்போ நம்ம செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் போட்டுடலாம்.
You can't be serious. இந்த இடத்துல எல்லாருமே என்ன
அப்படியே கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், 2 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய். இது ஃபுல்லாவே எங்க இடத்து, நான் வேலை செய்யற இடத்துலதான் எல்லாமே வளர்ந்தது.
எல்லாமே தோட்டத்துக்குள்ள
இந்த வெந்தயம் தவிர மீதி எல்லாமே வளர்ந்தது. எல்லாமே இயற்கையிலேயே என் கண்ணுக்கு முன்னாடியே எல்லாமே பறிச்சு கொண்டு வந்தேன். கருவேப்பிலையில இருந்து சின்ன வெங்காயம் கடையில வாங்கிட்டேன். ரெண்டாவது வெந்தயம் கை அளவுக்கு போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நான் இவ்வளவு எடுத்துக்கிறேன்.
बहुत दूर
அப்படியே பாத்தீங்கன்னா இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
கொஞ்சம் வெளுத்திருக்காரு. And he has those bags under his eyes, which is like me. And வீட்டுல அவர் அந்த டபுள்
தேங்காய் எண்ணெய் வாசனை கம்ம கம்மன்னு வருது.
நீங்க
திவ்யானம்.
அவரோட அந்த தொப்பை இருக்குது.
இங்க பாருங்க, இவ்வளவு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இது நல்லா கொதிச்சு இதோட கலர் வந்து மாறிடணும். தேங்காய் எண்ணெயோட கலரே மாறிடணும். இது எல்லாவோட கலரும் மாறிடணும்.
செம்பருத்தி இலை ரொம்ப சின்ன சின்னதா இருக்கு. ஏன்னா பிங்க் கலர் செம்பருத்தி இலை இவ்வளவு சின்னதா இருக்கும்னு நானே இப்பதான் பாக்குறேன். ரெட் கலர் செம்பருத்தி கிடைச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இது கூட ரொம்ப நல்லதான். எது இருந்தாலும் செம்பருத்தி செம்பருத்தி தான். வாரத்துக்கு எப்பயாவது கத்தாய், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை அந்த மாதிரிலாம் மிக்சியில போட்டு தலைக்கு தடவிட்டு வாங்க, அது கூட ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எண்ணெய் கூட செஞ்சுக்கோங்க, அது கூட ரொம்ப நல்லது. இது நான் வீட்டுல எப்பவுமே செய்யற ஒரு விஷயம். இப்போ சின்ன இந்த மாதிரி பிரச்சனைனால இதெல்லாம் நான் செய்யறதும் விட்டுட்டேன், யூஸ் பண்றதும் விட்டுட்டேன். இப்போ நீங்க நல்லா பாத்துக்கோங்க என் தலைமுடி எப்படி இருக்குன்னு. இந்த எண்ணெயை நான் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ப்ரௌன் ஷேப்ல வந்துருச்சு. எல்லாமே ப்ரௌன் கலர்ல வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல வந்துட்டோம். இதை நல்லா வடிகட்டி நல்லா பிழிஞ்சு இதுல இருக்க மொத்த எண்ணெயை நல்லா பிழிஞ்சு ஒரு கிண்ணத்துல ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு முயல் ரத்தத்தை அந்த பாட்டிலுக்குள்ள உள்ள போட்டு அந்த எண்ணெயும் உள்ள போட்டுருங்க. உள்ள போட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லா அது தொடவே வேணாம், அப்படியே மூடி வச்சிருங்க. நல்லா ஊறிட்டு அந்த தலையில தலைக்கு தேய்ச்சி பாருங்க, முடி கொட்டாது, முடி அடர்த்தியா இருக்கும், நல்லா லாங் ஹேரா வளரும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த எண்ணெய். நல்லா பிரவுன் கலர்ல மாறுது பாருங்க. அப்படியே கொஞ்சம் கலர் மாறிக்கிட்டே வரட்டும். எண்ணெய் பாருங்க, எண்ணெய் நம்ம போட்ட எண்ணெய் எப்படி இருந்தது, இப்ப கலரை பாருங்க. பாருங்க எண்ணெய் கலர் மாறிடுச்சா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த எண்ணெயை எல்லாம் இதுல ஊத்திட்டேன் பாருங்க. இப்படி ஒரு முறுக்கலாக ஆகும்போது இப்படி ப்ரெஸ் பண்ணா அதுல வர பாருங்க என்ன வருது பாருங்க. இதுல இருக்க ஊறின மொத்த எண்ணெயும் நான் ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்கிறேன். போட்டாச்சா?
ऊपर।
பாருங்க, வாங்க பாத்துக்கலாம். இந்தா ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயோட கலர் பார்த்துருப்பீங்க. இங்க பாருங்க, கோல்டன் ப்ரௌனிஷா இருக்கு. நம்ம சரியான நேரத்துல இறக்கிட்டோம். நான் அளவு கூட பார்த்துட்டேன், இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு. 3/4 லிட்டருக்கு இவ்வளோ வந்திருக்கு. இந்த முயல் ரத்தம் எனக்கு இவ்வளோ போதும். இந்த பாட்டிலுக்கும் அந்த எண்ணெய்க்கும் எனக்கு இவ்வளோ போதும். இந்த பாட்டிலுக்குள்ளேயே நம்ம இந்த முயல் துணியை போட்டுடலாம். இங்க நல்லா பார்த்துக்கோங்க.
சும்மா ஒரு 10 நாளைக்கு வர்ற அளவுக்கு நான் செஞ்சிருக்கேன்.
ஒரு சின்ன சிம்பிளா ஒரு 10 நாளைக்கு எனக்கு வர்ற மாதிரி போட்டாச்சு. பாத்தீங்களா,
இது என்ன ரிசல்ட்டுன்னு பேச சொன்ன பிறகு.
முயல் ரத்தத்தை துணி உள்ள போட்டாச்சு. ஃபுல் அண்ட் ஒயிட் காட்டன்லயே ஊற விட்டது. 2 நாள் காய விட்டு இதுக்கு அடுத்தது நான் செய்யறேன். இப்போ அந்த எண்ணெய் ஆறுன உடனே இதுல நீங்க கருவேப்பிலை போட்டாலும் சரி, இல்ல அப்படியே சும்மா வெந்தயம் போட்டு வச்சா கூட ஓகே தான். ஏன்னா இப்போ இனி எனக்கு எல்லாமே நான் அதுலயே போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா வெந்தயம் நீங்க போட்டுக்கலாம். நான் இப்போ அந்த எண்ணெயை நான் ஊத்திக்கிறேன் கொஞ்சம் ஆறுனது உடனே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கை வைக்கிற அளவுக்கு சூடு காடியா கம்மியாக தான் இருக்கு, ஓரளவுக்கு சூடு இருக்கு. நல்லா செம்பருத்தி, வெங்காயம், கருவேப்பிலை வாசனைலாம் வருது எனக்கு.
நம்ம அவரை பஸ் மிஸ் பண்ணிட்டோம்.
இதுல ஊத்திடலாம். இப்போ
உங்களுக்கு என்னாச்சு?
சரியா வந்திருக்கு.
ம்,
அந்த துணியோட இது மிக்ஸ் ஆயிடுச்சு.
இந்த நாளுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கு.
இது ஃபுல்லா ஊறட்டும். இது நல்லா உச்சந்தலையில வந்து ஃபுல்லா போட்டு நல்லா மசாஜ் பண்ணா போதும். பாருங்களேன், தேங்காய் எண்ணெய் வாசனை, செம்பருத்தியோட வாசனை வருது எனக்கு.